நம்மளுடைய ஜெயலலிதா அம்மா அவர்கள் இருந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு அவங்கள பத்தின பல செய்திகள் வெளிவந்துட்டு இருந்துச்சு. ஆனால் அந்த செய்திகளில் எது உண்மை எது பொய் அப்படின்ற விஷயத்தை கண்டுபிடிக்கிறதாங்க ரொம்ப பெரிய கஷ்டமாகவே இருந்து வந்துட்டு இருக்கு. இது வரைக்கும் மக்களுக்கு அவங்களோட இறப்பு வந்துட்டு இது வரைக்கும் ஒரு மர்மமாகவே இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் எல்லாமே ரொம்பவே உறுதியாக நம்பி வந்துட்டு இருக்காங்க. அது இயற்கையான முறையில தான் நடந்துச்சா, அப்படி இல்லைன்னா வந்துட்டு செயற்கையாக அவங்க கொல்லப்பட்டாங்களா அப்படின்ட்டு இப்போ வரைக்கும் வந்துட்டு பல பேர் வந்துட்டு பட்டிமன்றமே நடத்தி வந்துட்டு இருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. ஆனால் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதாவது ஜெயலலிதா அவர்கள் இறந்ததாக தெரிவிக்கப்பட்ட ஒரு 2 வாரம் கழிச்சு வந்துட்டு அவங்க உயிரோடு தான் இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் ஃபாரின்ல வந்துட்டு இது வரைக்கும் உயிரோடு தான் வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க அப்படி இப்படின்ட்டு பல செய்திகள்லாம் வெளியே வந்துட்டு இருந்துச்சுங்க. அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மையோ பொய்யோ அதை பற்றிலாம் இப்போ பேச வரலங்க. ஆனால் தற்போது ஒருத்தர், அதாவது இன்னைக்கு மத்தியானம் வந்துட்டு ஒரு குருஜி என்ன செஞ்சிருக்காங்கன்னா நம்மளுடைய panneerselvam வீட்டுக்கு போயிருக்காங்க. அப்படி போனவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னுடன் வந்துட்டு அம்மா அவர்களின் ஆவி பேசினதாகவும் அந்த ஆவி வந்துட்டு தற்போது கொஞ்சம் சந்தோஷத்துல இருக்கிறதாகவும், அதாவது panneerselvam சில உண்மைகளை சொன்னதுனால கொஞ்சம் சந்தோஷமா இருக்கிறதுனாகவும், மேலும் வந்துட்டு panneerselvam உம் deepaவும் ஒன்னா சேர்ந்து செயல்படணும் அப்படின்னும் அவங்க 2 பேருக்கு கண்டிப்பா வந்துட்டு என்னுடைய ஆசைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இது குறித்து deepaவோட கணவரை நான் பேச ட்ரை பண்ணேன், ஆனால் என்னால் பேச முடியல, அவங்களுடைய கணவர்கிட்ட பேசியிருக்கேன், அவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அந்த இடத்துல மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கீங்க. ஏற்கனவே வந்துட்டு அம்மாவோட ஆவி வந்துட்டு அப்போலோ மருத்துவமனை கீழேயும் அதுக்கப்புறமா வந்துட்டு போயஸ் கோட்டை சுற்றியும் வந்துட்டு பல இடத்துல நிலவி வந்துட்டு இருக்கதா வந்துட்டு பேச்சுக்கள் அடிபட்டு வந்துட்டு இருக்கு. இது குறித்து sasikala சிறப்பான பூஜைகள்லாம் வேற செஞ்சாங்க அப்படின்ற செய்திகளும் வெளியே வந்துட்டு இருக்கு. இதுல எதை நம்புறது எதை நம்பக்கூடாது அப்படின்ற விஷயம் ஒன்றும் புரியலங்க. ஆனா இந்த சாமி வந்துட்டு தற்போது இதை சொல்லியிருக்கிறது உண்மையா பொய்யா அப்படின்ட்டு இப்போ பல பேர் பேசிட்டு இருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க.